ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD 2020, 23, 24. So இதில் வந்து exam ஸ்டார்ட் ஆகி இப்போ ஃபினிஷ் ஆகி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓவரால் கட் ஆஃப்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க உங்களுக்கு வந்து என்னுடைய ஒரு ப்ரொடெக்ஷன், இது வந்து மென் எக்ஸ்பெக்டேஷன் cut off வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே வந்து ரெண்டு வீடியோவில் வந்து நான் சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த விஷயம்லையும் வந்து உங்கள்கிட்ட இந்த வீடியோ வழியாகவும் வந்து என்னுடைய cut off ப்ரொடெக்ஷன் என்ன அப்படிங்கிறத நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, ஸோ இது வந்து முழுக்க முழுக்க என்னுடைய ஒரு அனுபவத்தில் இப்போ 2018 வரல வந்து நான் 18லேருந்து நான் இந்த ஃபீல்டில் நிறைய உங்களை மாதிரி ஆட்களோட கான்டாக்டில் இருக்கேன். exam பேட்டர்ன் எல்லாத்தையும் அப்படியே அப்சர்வ் பண்ணிகிட்டே வரேன். ஸோ அதோட பேஸில் நான் வந்து இந்த cut off அனலைஸ் வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேன். இது முழுக்க முழுக்க வந்து என்னுடைய அனுபவம் மட்டும்தான். இதில் சொல்லக்கூடிய எதுவுமே வந்து இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் வந்து இந்த எலெக்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ டெக்னாலஜி வச்சு அப்படிலாம் பண்ணுறாங்க, அதுலேயுமே வந்து போயிட்டு போகுது. இது வந்து நான் வந்து ஜஸ்ட் என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் நான் செய்யக்கூடிய ஒரு வீடியோ தான். பெரிய டேட்டாஸ் எதுவும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச என்கிட்ட இருக்க டேட்டாஸ் வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன். இன்னும் வெளியில இருக்க எந்த டேட்டாவும் என் கையில இல்லை. ஸோ முழுக்க முழுக்க இதை நீங்க ஏத்துக்கணும். இங்கேயே நான் வந்து ஒரு டிஸ்க்ளைமர் என்ன வைக்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோ வந்து யாரும் ஓகே இவர் சொன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், இல்லை நல்லா இருக்கும், சரியா இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அதை வந்து அந்த மாதிரி ஆள் மட்டும் இந்த வீடியோ பாருங்க. மற்றபடி வந்து சும்மா பார்க்கணுங்கிறதுக்காக பார்த்து பண்றதுல எந்த அர்த்தமுமே கிடையாது. ஸோ அவங்களுக்கான இந்த வீடியோ நிச்சயம் கிடையவே கிடையாது. கொஞ்சம் துடிதுடிச்சிட்டு இருக்க, ஓரளவுக்கு பரபரப்பா இருக்கிற அந்த பசங்களுக்காக இந்த வீடியோ முழுக்க முழுக்க நான் வந்து அவங்களுக்காக தான் பண்றேன். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உள்வாங்கிக்கங்க. நான் சொல்லக்கூடியது எதுவுமே எப்படியே நடக்கணும் அப்படிங்கிற அவசியம் எதுவுமே கிடையாது. ஓகே, ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நான் பார்த்ததுல வந்து 2-3 விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து இதுக்கு முன்னாடி எழுதுனவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நெகட்டிவ் மார்க் வந்து ஆஃப் இருந்துச்சு. அப்புறம் வந்து இங்கிலீஷில் எழுதுனாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நெகட்டிவ் மார்க் வந்து கால் மார்க் தான் வந்து உங்களுடைய நெகட்டிவ் மார்க். நீங்கள் வந்து தமிழில் exam எழுதுனீங்க. ஸோ இது ரெண்டு விஷயமும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து வேகன்சியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏறக்குறைய வந்து சேம் தான். ஓகே, பெரிய வேகன்சி அதாவது சேஞ்சஸ் வந்து இதில் வந்து கிடையாது. ரைட்டா? இப்போ வந்து கட் ஆஃப்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெரிய வேரியேஷன் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா போன முறை ஃபிசிக்கல் முடிச்சுட்டு ரிட்டன் முடிச்சுட்டு ஃபிசிக்கல் போனவங்களோட cut off. ஓகே, ஸோ இது வந்து இருக்கு. இது இந்த முறையோட இது. ஓகே, ஸோ இது இந்த முறை உங்களுடையது இந்த cut off. இது ரெண்டுக்கும் உள்ள வேரியேஷனையும் நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து போன முறை வந்து final பார்ட் cut off இந்த மார்க் வந்து இது வந்து பசங்க எல்லா கேட்டகரி இதுவும் இதில் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் வந்து ஃபோர்ஸ் வைஸும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதில் நான் அனலைஸ் பண்ணது இங்கே டேட்டாஸ் வந்து இதில் முழுசு முழுக்க அப்படியே இருக்கு. இதை நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும், நல்லா பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பார்த்துக்கலாம். இது வந்து CSF, SSB, okay, அதுக்கப்புறம் வந்து அசாம் ரைஃபிள், அதுக்கப்புறம் ITBP இங்கே வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா CRPF, அதுக்கப்புறம் BSF, இது எல்லாத்தையும் வந்து இங்கே நான் கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ இதை பேஸாக வச்சு நான் அனலைஸ் பண்ண விஷயத்தை வந்து உங்களுடைய நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அப்படி சிம்பிளாக வந்து நான் சொல்லணும் அப்படின்னா இந்த முறை உங்களை பொறுத்தளவு, உங்களுடைய இந்த இது பொறுத்தளவு என்னுடைய இது முழுக்க முழுக்க என்னுடைய இது முழுக்க முழுக்க திரும்ப திரும்ப அதே கருத்தை நான் சொல்கிறேன். இது முழுக்க முழுக்க என்னுடைய அனலைஸ், இது உண்மையாக இருக்கணும் 100% எந்த இதுவுமே வந்து அர்த்தம் இல்லை. ஓகே, அதை மட்டும் உள்வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேண்டிடேட்டுக்கு மினிமம் வந்து 73 மார்க் இருந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு போஸ்ட் கிடைக்கிறது. இதில் 73லேருந்து வந்து போஸ்ட் கிடைக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. சிஎஸ்எஃப் கிடைக்க வந்து பார்த்தீங்கன்னா 89 எபோ. ஓகே, இந்த மார்க் இருந்துச்சு அப்படின்னா சிஎஸ்எஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிஎஸ்எஃப் வந்து இந்த வேகன்சி வந்து அதிகமாக இருக்கு. ஸோ அது ஒரு பார்ட் வந்து என்னால் கால்குலேட் பண்ண முடியல. ஏன்னா போன முறையோட வேகன்சி வந்து சிஎஸ்எஃப்க்கு அதிகம் இருந்தாலும் கூட வந்து மற்றதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது, ஏன்னா போஸ்ட் ஈக்குவலாக இருக்கும் பொழுது இந்த மார்க் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருக்கு. 89 எபோ இருந்துச்சு அப்படின்னா சிஎஸ்எஃப் கிடைக்கிறதுக்கும், 73 இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கும் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அதே நீங்க வந்து எஸ்டி கேண்டிடேட்டா இருந்தீங்க அப்படின்னா 75 இருந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு மார்க் இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு ஜாப், ஏதோ ஒரு ஃபோர்ஸ் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து சான்ஸ் இருக்கு. ஓகே, இதுலயே வந்து 96 எபோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சிஎஸ்எஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா 82. ஓகே, 82 எபோ இருந்துச்சு அப்படின்னா, அதாவது மினிமம் வந்து 82ல இருந்து மேலே வந்துச்சுன்னா ஏதோ ஒரு ஃபோர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இன்னொன்று 100 எபோ இருந்துச்சு அப்படின்னா நீங்க எதிர்பார்க்குற சிஎஸ்எஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஓகே, இது வந்து ஓபிசிக்கு. அடுத்தது அன்ரிசர்வ் கேட்டகரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மினிமம் வந்து 83 ஏதோ ஒரு ஃபோர்ஸ் கிடைக்கிறதுக்கு வந்து 83 மார்க் இருந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு ஃபோர்ஸ் கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 106 எபோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சிஎஸ்எஃப் கிடைக்கிறதுக்கு, ஏன்னா சிஎஸ்எஃப் தான் அதிகமாக நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க. ஸோ சிஎஸ்எஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அடுத்தது எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 42 மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஃபோர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, 45 இருந்துச்சு, 45 எபோ இருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து இதை நான் வந்து பார்க்கல. இதில் பார்த்தோம்னா எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் வந்து எத்தனை 50, 59. ஓகே, ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 59 போஸ்ட் இது இருக்கு சிஎஸ்எஃப்லேயே. எபோ 45 இருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து சிஎஸ்எஃப் கிடைக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க என்னுடைய ப்ரொடெக்ஷன். ஓகே, எஸ்சி இருந்தால் 73, எஸ்டி இருந்தால் மினிமம் 75, ஓபிசி இருந்தால் 82, you are இருந்தால் 83. இதுதான் வந்து என்னுடைய ஒரு கால்குலேஷன். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனலைஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒவ்வொன்றையும் நான் நிறுத்தி நிறுத்தியே பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பண்ணிக்கோங்க. இதில் நான் மிஸ் போன முறை வந்து சிஎஸ்எஃப்ல வந்து வேகன்சி வந்து நான் சேஞ்ச் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அதை இந்த முறை நான் வந்து பெருசாக பண்ணல. அதையும் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் மேஜராக நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் இண்டிகேட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். All the best.